omsairam. என் அன்பு குழந்தையே, நாம் அனைவரும் நம் பாபாவிடம் என் என் வாழ்க்கையில் என்ன தவறு நான் செய்தாலும் பரவாயில்லை என்று கேட்போம். அது ஒன்றாக வரவில்லை, எந்த வேலையும் சரியாக நடக்கவில்லை. நாங்கள் பாபாவிடம் சொல்லிக்கொண்டே இருப்போம். பாபாவிடம், பாபா இதை எனக்கு நடக்கச் செய்யுங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம். பாபா நம் அனைவரையும் சமமாக நடத்துகிறார். ஒவ்வொரு பக்தரும் பாபாவுக்கு முக்கியம். எல்லோரும் அவருடைய குழந்தைகள். எனவே அவர்களுக்கு என்ன நடக்கிறது, நமக்கு அல்ல, உங்களுக்கும் எனக்கும் என்ன நடக்கிறது என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். எதிரியை விலக்கி வைப்பதன் மூலம் எல்லாம் சரியாகிவிடும் என்ற செய்தியை பாபா இன்று நமக்கு கொடுக்கிறார். எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து அதை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திக்கிறோம். அந்த சிந்தனையின் காரணமாக நாம் ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கிறோம். வேறு எந்த வேலையிலும் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக. இதன் காரணமாக நாம் நமது மன அமைதியை இழக்கிறோம். வேறு எந்த மகிழ்ச்சியும் இல்லாமல் அந்த ஒரு விஷயம் இன்னும் நடக்கவில்லை என்று நாம் மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு இருக்கிறோம். இதன் காரணமாக நாம் எதை இழக்கிறோம் என்பதை மறந்து விடுகிறோம். நாம் என்ன இழக்கிறோம்? அதேபோல் சில சிரமங்கள் வரட்டும், அந்த பிரச்சனைகள் அதுவாகவே இருக்கட்டும். ஒரு பிரச்சனை எழும்போது அதை எப்படி தீர்ப்பது என்று யோசிக்காமல் நாம் தீர்த்தால் பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆனால் ஓ, என்ன கஷ்டம் வந்துவிட்டது என்று நம் மனம் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதில் நிலைத்திருக்கும் என்பதை மறந்துவிடுகிறோம். எனவே நாம் நம் மனம் மனதையே கெடுத்து கொண்டே இருக்கிறோம். அது நமது உடல் நல பிரச்சனைகளாக இருக்கட்டும், இவற்றாலும் நாம் தொடர்ந்து துன்பப்படுவோம் இல்லையா? அது நம் கையில் இருந்தாலும் பரவாயில்லை. நாம் மந்தமாக இருந்தால் நம் குடும்ப உறுப்பினர்களும் பாதிக்கப்படுவார்கள். எங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் எங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சிரமப்படுவார்கள். நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதை பற்றி யோசித்து பார்த்தால் நாம் துன்பப்படுவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வலியை ஏற்படுத்தியவர்களாகவும் மாறுகிறோம். ஒரு சிறிய எண்ணம் பலருக்கு வலியையும் துன்பத்தையும் ஏற்படுத்தக்கூடும். ஏனென்றால் நாம் ஏன் அத்தகைய எண்ணத்தை பொறுத்து கொள்ள வேண்டும் சொல்லுங்கள்? நாம் எப்போதும் நினைப்பது என்ன நடந்தது என்ன சொல்லுங்கள் இல்லையா? அப்போ நாங்கள் அதை செய்யாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். படிச்சு பாருங்க, எனக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்தா, என் வாழ்க்கை நல்லா இருந்திருந்தா, அப்படி இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போது நான் அந்த சிறிய தவறை செய்யாமல் இருந்திருந்தால், அந்த பாடத்தை எழுதாமல் இருந்திருந்தால் எனக்கு ஒரு சிறந்த வேலை கிடைத்திருக்குமா? அல்லது எனக்கு ஒரு சிறந்த வேலை தான் கிடைத்திருக்குமா?
நாம் அடிக்கடி என்ன நடந்தது என்பதை பற்றி யோசித்து அதை பற்றியே கவலைப்படுகிறோம். அதை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திக்கிறோம். நாம் எப்போது சிந்திக்க வேண்டும்? ஆனால் அதிகமாக யோசிப்பது பயனளிக்காது. அதிகமாக யோசிப்பது தேவையற்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் விழித்தெழும்போது நேற்று நடந்ததை பற்றி யோசிக்காமல் இன்றே தொடங்க வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் ஏதேனும் பணிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதா என்பதை பார்த்து அவற்றை சரியாக செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தமாக நாம் கவலைப்படுவதில்லை. தேவையற்ற எந்த விஷயத்தை பற்றியும் நாம் அதிகம் சிந்திக்க தேவையில்லை. அதை விட்டுவிட்டு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். நம் வாழ்க்கை சிறப்பாக வளரும். நம் வாழ்க்கை நல்ல முறையில் முன்னேற வேண்டும். நாம் அதிகம் சிந்தித்தால் நாம் செய்யும் வேலையில் நல்ல வளர்ச்சி எப்படி இருக்கும்? வெற்றி நிச்சயமாக நம்மை தேடி வரும். நம்முடைய வாழ்க்கைக்கு எது நல்லது என்று யோசித்து இந்த விஷயங்கள் மனதில் கொண்டு நம் நாளை தொடங்க வேண்டும். ஆனால் எந்த பயனும் இல்லை. நடந்ததை பற்றி யோசிப்பதில் ஒன்று நிச்சயம், நடந்ததை மாற்ற முடியாது. என்ன நடக்கும் என்று நமக்கும் தெரியாது. அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நடப்பதை நாம் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க முடியும். அதை பற்றி எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நடப்பதை நாம் அனுபவிக்க முடியும். அந்த நேரத்தில் எம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை நாம் நடைமுறையில் கற்றுக்கொள்ளலாம். எனவே நாம் நடக்கும் நேரம் நாம் என்ன செய்ய வேண்டும், நம் விவகாரங்களை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் எங்கு தவறு செய்கிறோம், எங்கு ஏதாவது செய்கிறோமா, அதை எப்படி சரி செய்ய வேண்டும், மேலும் இதுபோன்ற விஷயங்களில் எப்படி கவனம் செலுத்த வேண்டும். அதேபோல் நாம் எதை செய்தாலும் நம்பிக்கை இருந்தால் அது ஒரு நல்ல வெற்றியாக இருக்கும். நமது இலக்கை அடைய வேண்டுமென்றால் வெற்றியே நமது முதல் முன்னுரிமை. முதலீடு என்பது முதலீட்டின் மீது நமது நம்பிக்கையை வைப்பது பற்றியது. பின்னர் நாம் எடுக்கும் முயற்சி நாம் எடுக்கும் முயற்சியை பற்றியது. அந்த நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் நாம் அதை செய்தால் நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இந்த இரண்டு வார்த்தைகள் பாபா நமக்கு கொடுத்தவை. நம் அனைவருக்கும் கிடைத்த ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் பாபாவிடம் இருந்தே கிடைக்கப்பெற்றது. எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருந்தால் நமக்கு எதுவும் நல்லதாகவே நடக்கும். உறுதியான ஒன்று எதுவும் இல்லை என்று இல்லாமல் இருக்கும். எல்லாம் நடக்கும். நாம் நிச்சயமாக நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மகிழ்ச்சி நமது உண்மையான எதிரி நாம் யார் என்பது அல்ல. நமது அதிகப்படியான சிந்தனையே நமது எதிரி. அந்த அதிகப்படியான சிந்தனையை நாம் கட்டுப்படுத்தி நமது எதிர்காலத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும்.